G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசியை பற்றி. தனுசு ராசின்னு சொல்லும்போதே பாவம் இந்த ராசிக்காரங்க ஏழரை சனியில் கடந்த ஒரு ஏழரை வருஷமாக அவஸ்தைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இடையில இடையில இந்த குரு வந்து ரிலீஃபை கொடுத்தா கூட இந்த ஏழரை சனியோட தாக்கம் கடந்த டிசம்பர் வரைக்குமே அதிகமாக இருந்ததுன்னு சொல்லலாம். இன்னும் அந்த ஏழரை சனியோடைய முழுமையான பலனை அனுபவிக்க முடிஞ்சிருக்காது. அதாவது அது முடிஞ்சதோடைய ஏழரை சனி முடிஞ்ச உடனேயும் நம்ம நல்ல பலன்களை அனுபவிக்கலாம்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அது முழுமையாக இது வரைக்கும் அனுபவிக்க முடிஞ்சிருக்காது. என்ன காரணம் அப்படின்னா, சனி வந்து ஏழரை சனியை கடந்த டிசம்பர் மாதம் முடிச்சுட்டு மூணாம் இடத்துக்கு அதை ராஜயோகமான இடத்துக்கு போயிடுச்சுன்றது என்னவோ நிஜம்தான். ஆனால் பூர்வ புண்ணியத்தில் இருக்க குருவை சனி பார்த்துருச்சு. மூணாம் பார்வையை பார்த்த உடனேயுமே, ராசி அதிபதி குருவை பார்த்த உடனேயுமே அந்த சனி பார்க்கும் இடம் பாழுன்றது ஒரு பொருள்படும். அந்த வந்து இது குறிப்பிட்ட அந்த தனுசு ராசிக்கு அதிபதியான குருவே மாட்டின உடனே உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய பலன்கள்ன்றது ஸ்லோவாயிடுச்சு. ஏன்னா ஒரு மூணாம் இடத்துல ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி ராஜயோகத்தை வந்து டெஃபினட்டாக கொடுத்தாகணும். அவனா ஒரு மந்தகாரகர் இல்லையா, அதனால் ஒரு மூணு நாலு மாதம் கழித்து தான் அதோடைய பலனை ஸ்டார்ட் பண்ணுவார். அப்போது குருவும் வந்து சனியோட பார்வையில் சிக்கன ஒன்றையும் அந்த மந்தகதியில் அவரும் மாட்டிக்கிட்டாருன்றது பொருளாயிடுது. இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் வரும். என்னங்க சொல்கிறீங்க, ஆறில் குரு வந்தால் எப்படிங்க வந்து ஆறு வந்து கோல்சாரத்தில் ரொம்ப கெடுதலாக சொல்லப்பட்டிருக்கே அப்படின்லாம் பல வந்து கேள்வி கேட்பாங்க. உண்மைதான், நிஜம்தான். குருவுக்கு ஆகாத இடங்கள் வந்து ஆறும் ஒன்று, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஏழரை சனியோடைய தாக்கத்தில் இருந்த தனுசு ராசி ரொம்ப போராட்டத்துக்கு பிறகு இப்போ வந்து ஒரு நல்ல பொசிஷன் வந்து சனி வந்து கொடுத்துருக்கு. அப்போ சனியால் க கிடைக்கக்கூடிய ஆதாய பலன்கள் அதிகம். இது குரு எப்படி சப்போர்ட் பண்ண போகிறார் இதுக்கு அப்படின்னா, அஞ்சில் இருக்கிறத காட்டிலும், ஏன்னா சனியோட பார்வையில் இப்போ இருக்கிறத காட்டிலும் ரொம்ப சிறந்தது ஆறுன்னு நான் சொல்ல வரேன். அப்போ ஆறாம் இடத்துல இருக்கும்போது குருவோட பார்வைகள் தான் உங்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்க போதுன்றதும் சொல்ல வரேன். ஸோ இது இந்த இந்த கருத்தோட சாராம்சம் வந்து ஆறில் வந்து குரு நல்லதுன்னு சொல்கிறது காரணம் வந்து இதுதான், வேறு எந்த ரீசனும் இல்லை. அப்போ ஆறாம் இடத்துல குரு வந்த உடனேயுமே அவருடைய பார்வை பலத்தில் எந்தெந்த இடங்களை வந்து அவர் பார்க்குறாருன்றத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஆறாம் இடத்துல குரு நின்னதுக்கான பலன் என்ன? நோய் நொடிகளில் வந்து சிக்கக்கூடிய ஒரு நேரம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கடனில் சிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எதிரிகளுடைய தொல்லை இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய பலன்கள். ஓகேங்களா? அப்போது இது எப்படி அப்போ நன்மையை கொடுக்கும்னா, ராஜயோகத்தில் சனி இருக்கிறதுனால, இந்த ஏழரை சனியை முடித்ததுனால இப்போ இந்த பாதிப்பெல்லாம் பெருசாக இருக்காது. ஏன்னா வந்து உங்களுக்கு சனியுடைய உங்கள் உடல் நலனுக்கு சோர்வை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் இப்போ தைரியஸ்தானமான மூணாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பழையபடி சுறுசுறுப்பு கூடும். அதே நேரம் வந்து குரு வந்து ஆறுக்கு போனாலும் எந்தெந்த இடத்த அவர் பார்க்குறாருன்னா, பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வந்து தனது ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான மகரத்தை பார்க்குறாரு. அப்போ அந்த மகரன்ற இடம் வந்து இரண்டாம் இடம்ன்றது வாக்கு, தனம், குடும்பம், உங்களுடைய உடல் ஸ்தானமாகவும் கருதப்படுது. அப்போ வந்து நோய் நொடிகளில் வந்து நீங்கள் சிக்குவீங்கன்னா அதோடைய பொருள் என்னன்னா, உங்கள் உடம்புல உள்ள குறையை எடுத்து காட்டி அதை சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த குரு வழங்குன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரம் உங்களுக்கு எதிரிகள் சுற்றி சூழக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டாலும் உங்களுடைய பேச்சுடைய சாமர்த்தியத்தாலையும் அல்லது உங்களுடைய பேச்சுடைய கனிவாலையும் எதிரிகள் குளிர்ந்து அவங்க வந்து அந்த எதிர்வாதத்தை விட்டு விலகுவாங்கன்றதையும் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் வந்து அதே நேரம் கடன்கள் கடன்கள் படுறதுன்றது உங்களுடைய தொழிலுக்காக இருக்கும். தொழில் கடன் பட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படலாம். அது உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ இப்போ வாங்கக்கூடிய கடன்கள் உங்களை துன்புறுத்தாத கடன்களாக அமையும்ன்றதையும் எதிர்பார்க்கலாம். அப்போ அந்த ஆறாம் இடத்துல உள்ள கெடுதல்லாம் இது மூலியமாக விளங்கிடுது, விலகி போயிடுதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே நேரம் பத்தாம் இடத்தை வந்து குரு பார்க்கும்போது இது வரைக்கும் தொழிலில் இருந்த தங்கு தடைகள், பிரச்சனைகள் எல்லாம் விலகும். அப்போ தொழில் வந்து குருவோட பார்வையில் இருக்கிறதுனால தொழிலில் வந்து முன்னேற்றங்களும் தொழிலில் வந்து அதிகமான ஒரு தெளிவும் ஏற்படும். அது உத்தியோகஸ்தர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் பண்ணுற தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு தெளிவை ஏற்படுத்தும். அப்போது தொழிலில் வந்து நெருக்கடி இல்லாமல், மன நெருக்கடி இல்லாமல் வேலை செய்யக்கூடிய சூழல் ஏற்படும்ன்றதை நம்ம தெளிவாக எதிர்பார்க்கலாம். தொழிலில் உள்ளவங்க, அதாவது உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்களோ அல்லது தொழிலில் உங்கள் கூட இருக்கிறவங்களோ அவங்களோடெல்லாம் வந்து மன நெருக்கம் ஏற்பட்டு நீங்கள் உங்கள் பணிகளில் வந்து சிறப்பாக செயல்படுவீங்க அப்படின்றதையும் நம்ம வந்து மிகவே எதிர்பார்க்கலாம். அதனால் வந்து நிறைய சொந்த தொழில் ஆர்டர் எடுத்து பண்ணுறவங்க அல்லது மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க, இந்த மாதிரி தொழிலில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய வே வேலை வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் கூடும். அதே நேரம் உத்தியோகத்தில் இருக்கிற பணிச்சுமை ரொம்ப இல்லாமல் எளிதாக உங்களால் முடிக்க முடிய அளவுக்கு பணிச்சுமை வந்து இருக்கும். ஸோ அந்த பணிச்சுமையால் நீங்கள் வந்து அவதி விட மாட்டீங்கன்றதையும் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த தொழில் இடத்துல உங்களுக்கு பெயரும், அதே நேரம் நீங்கள் செய்கிற தொழிலில் உங்கள் நேர்மை மேலே உள்ள பெருமையும், உங்கள் நேர்மை உங்கள் நேர்மை மேலே எல்லாரும் வந்து ஒரு பாராட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் ஏற்படும்ன்றதை நம்ம தெளிவாக எதிர்பார்க்கலாம். பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்தை வந்து தனது ஏழாவது பார்வையால் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அது சுப விரயஸ்தானம். பன்னெண்டு வந்து சுப விரயஸ்தானம். அப்போ வந்து ஆன்மீக சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்வது, அப்புறம் திருமண நிகழ்ச்சிகள் வந்து வீட்டில் நடக்கிறது, அல்லது உறவினர்களுடைய திருமண நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது அப்படின்னு கலகலப்பாக இந்த குரு வந்து சுப செலவுகளை உண்டு பண்ணும். அந்த சுப செலவுகளை உண்டு பண்ணுற விஷயத்தோடையும் சரி, அந்த சுப செலவுகளுக்கு ஆகக்கூடிய பணத்தை பெறுறதும் சுலபமாக இருக்கும். அதை வந்து அதை உங்களுக்கு உரிய நேரத்தில் கிடைக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ அப்போ இந்த பன்னெண்டாம் இடம்ன்றது நிம்மதியான தூக்கத்தையும் கொடுக்கக்கூடிய இடமா இருக்கும். இது வரைக்கும் தூக்க அவஸ்தையில் நிம்மதியான தூக்கம் இல்லாத, ஏன்னா அந்த பத்தாம் இடத்தை வந்து அந்த பன்ன பன்னிரெண்டாம் இடத்தை வந்து சனியோடைய பார்வை அதன் மேலே இருந்தது. அதனால் சிக்கன போக்கையும் இந்த முறை கடைபிடிப்பீங்க. சனியோட பார்வையும் குருவோட பார்வையும் ரெண்டு பார்வையும் அதில் விழறதுனால தர்மம் பண்ணுறது ஒரு நீதி நெறியோட தர்மம் பண்ணுவீங்க. அதே நேரம் வந்து தூக்கமும் இந்த முறை வந்து தூக்கம் இல்லாத அவதிப்பட்ட தனுசு ராசி நேயர்களும் தூக்கம் வந்து முறையாக வரும்ன்றதை எதிர்பார்க்கலாம். வெளிநாடு சுற்றுப்பயணங்களும் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அது தொழில் நிமித்தமாக கூட இருக்கலாம், அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த பன்னெண்டாம் இடத்தை வந்து மோட்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அதனால தான் ஆன்மீக சுற்றுலாக்கள், கோயில்களுக்கு நிறைய போகக்கூடிய சந்தர்ப்பங்களும் அமையும். ஸோ ரெண்டாம் இடம் வாக்கு தனம்னு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வியை குறிக்கக்கூடிய அந்த ரெண்டாம் இடத்தை வந்து பார்க்கறது, குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. அப்போது உங்கள் குடும்பத்தில் வந்து மனமகிழ்ச்சிகள் நிறைய ஏற்படும். மனமகிழ்ச்சிகள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் கலகலப்பான சூழலும் அமைதியான போக்கும் ஏற்படும். என்ன காரணம்னா அந்த ரெண்டாம் இடத்துக்குரியவர் சனி ஆட்சி பெற்று மிகுந்த சிறப்போடு மூன்றாம் இடத்துல இருக்கிறது தான். அப்போ வந்து குருவோட பார்வை வேற அந்த ரெண்டாம் இடத்து மேலே விடுறதுனால குடும்பத்தில் சந்தோஷமான போக்கு நிலவுன்னு சொல்லலாம். இது வந்து மோசமான தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தால் கூட இந்த நேரத்தில் இந்த ஒரு குரு பெயர்ச்சியும் இந்த சனி பெயர்ச்சியும் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆனந்தத்தை கொடுக்கணும்னு எதிர்பார்க்கலாம். நல்ல தசாபுத்தி உள்ளவங்களுக்கு கவலையப்பட வேண்டாம், இன்னும் கூடுதலான நல்ல பலன்கள் நடக்கும், அதை வந்து எதிர்பார்க்கலாம். இல்லத்தரசிகள், வேலைக்கு போகிற இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, வீட்டை வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, இந்த முறை வந்து ரொம்ப மனமகிழ்ச்சியோடு காணப்படுவாங்க. குடும்பத்தில் சந்தோஷமான போக்குகள் நிலவரது வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். அதே சமயம் கணவரோட போக்கில் காணப்பட்ட நெருடல்கள் வந்து இந்த வருடம் இருக்காதுன்றதை நம்ம உறுதியாக சொல்லலாம். அது கணவர் அல்லது மனைவி. ஸோ வந்து அந்த உரசல்கள் இப்போது பெருசாக இருக்காதுன்றதை சொல்லலாம். அதே நேரம் இந்த குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறது வந்து முக்கியமாக யாருக்கு உதவும்? இதே தான் இந்த இந்த இல்லத்தரசிகளுக்கு, வேலைக்கு போகிற இல்லத்தரசிகள்னு நம்ம அவங்கள விட்டுட்டோம். வேலைக்கு போகிற இல்லத்தரசிகளுக்கு மிக சிறப்பான ஒரு காலகட்டம்ன்றது சொல்லலாம். அதே நேரம் மாணவர்களுக்கு, இப்போ மாணவர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கல்வி நிலை மேம்படும் இப்போது. ஏன்னா வந்து இந்த ஏழரை சனியில், கடந்த ஏழரை சனியில் நாலாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல சனி ஆட்சி பெற்றிருந்து நாலாம் இடத்தை பார்த்து ரொம்ப ரொம்ப சோதித்த விஷயங்கள்லாம் இப்போ வந்து ராஜயோக சனியாக இருக்கிறதுனாலையும், குரு வந்து ரெண்டாம் இடத்தை இப்போ கல்வி ஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும், குரு மேலே சனி பார்வை இல்லாமல் போகிறதும் ரொம்ப ஆற்றலை கொடுக்கும். இப்போ வந்து முன்னாடி ரொம்ப நேரம் கண்ணு முழிச்சு இருந்ததும் ரொம்ப லேசினஸாக இருந்த நிலையெல்லாம் மாறி இப்போ வந்து சுறுசுறுப்பாக காலையில் எழுந்து படிக்கக்கூடிய ஒரு சூழலும், அதே சமயம் புத்தியில் தெளிவு இருக்கிற சூழலும் இப்போ வழங்கும். அதனால் இந்த படிப்பு விஷயத்தில் இந்த வருடம் அவங்களுக்கு நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், குறிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. நன்றி.